ஹாய் சேகர். கசுமாலத்துங்களுக்கு கை ஒழுங்காவே கமெண்ட் வராது போல. வரும்போதே கண்டமேனிக்கு தான் அடிக்கணும். தொல்லை தாங்க முடியல. ஐயோ, பேய் காத்தடிக்குதா? சேகர், நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? வந்துட்டார் பாரு டாடி. பிரியா நல்லா இருக்கேன் மது. நீங்க எப்படி இருக்கீங்க? ஆவி ஹாய் சொன்ன ஐடி யாரு? பிரியாவா? ஆமா, பிரியா தான். எஸ், வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க. கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்க வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா சேகர்?
கீழே வச்சுட்டு
ம், எங்க வீட்லயா? இந்த பில்டிங் ஒரு வீக் பில்டிங், இதுல போய் அடிச்சு.
பாரு, டேய் பட்டை, ஏன்டி அப்படி பண்ற?
ம்,
நான் அந்த எடுத்து அதை பெட்ஷீட் தள்ளி விட்டா அது மறுபடியும் மேலே ஏறுது.
யா, thank you. என்னதுடா?
பட்டு.
ஓ, அது தின்றது இல்லைன்னா அப்படிதான் பண்ணுவோம். நான் டல்லா இருக்கேனா?
ஸ்டாண்ட்லயே.
வீடியோ பார்த்தீங்களா? எவ்வளோ ஸ்பீடாக போட்டு வரேன் பாருங்க. லைவ் க்ளோஸ் பண்ணிட்டு போய் சாப்பிட்டுட்டு டக்குன்னு போய் ஷார்ட்ஸை போட்டுட்டு எவ்வளோ ஸ்பீடாக வந்து பாருங்க. ஆனால் இன்ஸ்டா பக்கம் போகவே இல்லை. கடுப்பாக இருந்தது சிஸ்டர்.
மணி என்னாச்சு? 11 ஓ கிளாக் ஆயிடுச்சு. இன்னும் 10 மினிட்ஸ் தான் நான் இருப்பேன். அப்புறம் நான் போயிடுவேன். 10 மினிட்ஸ் ரொம்ப அதிகம், கம்மியாக தான் இருப்பேன். வேற வழி என்னது, வேற வழி. த்ரிஷா இல்லைன்னா திவ்யா, திவ்யா இல்லைன்னா த்ரிஷா. அப்படி. சேகர், நம்ம ஐடி இன்னும் ஃபாலோ பண்ணவே இல்லை நீங்கள். ஷேக் சிவா ஹாய். சுமி, என்னோட நேம் ஐடி நேம் சதீஷ் சுமின்னு இருக்கு. ஹாய் சீதா, welcome. என்னாச்சு இன்னைக்கு எல்லாரும் லேட்டாக வர்றீங்க? ஒரு நீங்க எல்லாம் கரெக்டான டைம் வரீங்க, நான் தான் சீக்கிரம் வந்து உட்காந்துருக்கேன்னா மேபி. நல்லா இருக்கேன். டேடி மேடி நல்லா சொல்லு, புரியல. இருக்க சதீஷ் ஹாய் சொல்லு ஆவிக்கு.
ஹாய் மாயாவி, எப்படி இருக்கீங்க?
கேக்குதா? Thank you Sekar. Chennai யாரை கேட்குறீங்கன்னு தெரியல. இதுவே சென்னை.